வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். நான்கு மாவட்டங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு சுற்று நீதிமன்றத்தின் மூலமாக தீர்வுக்கான கூட்டம் நடைபெறுகிறது. நெல்லை உள்பட நான்கு மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மே 29, 30இல் சுற்று நீதிமன்றம். திருநெல்வேலி, ஏப்ரல் 16ஆம் தேதி திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்காக மே 29, 30 ஆகிய தேதிகளில் திருநெல்வேலி ஆட்சியர் அலுவலகத்தில் சுற்று நீதிமன்றம் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் இரா. சுகுமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு: மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையம் சென்னையில் செயல்பட்டு வருகிறது. மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளும் இந்த ஆணையத்தை எளிதில் அணுகும் வகையில் சுற்று நீதிமன்றம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி முதல் கட்டமாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள மக்கள் குறைதீர் நாள் கூட்ட அரங்கில் மே 29, 30 ஆகிய இரு தினங்கள் சுற்று நீதிமன்றம் நடைபெற உள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர் சுதன் தலைமையில் காலை 10:30 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை சுற்று நீதிமன்றம் நடைபெறும். இவ்விரு நாட்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையரால் மாற்றுத்திறனாளிகளிடம் இருந்து முன்கூட்டியே பெறப்படும் மனுக்கள் குறித்த விசாரணை மேற்கொள்ளப்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, அரசு சேவைகளில் சம வாய்ப்பு மறுத்தல், மோசடி, வன்முறை, சுரண்டல் போன்ற இன்னல்களில் பாதிப்பு, பொருளாதார பிரச்னையால் வழக்கறிஞர் உதவியை நாட இயலாதது, சொத்துரிமையை வழங்க மறுத்தல், மாதாந்திர உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து கிடைக்காதது, உதவித்தொகையை நிறுத்தப்பட்டது, இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படாதது உள்ளிட்டவை குறித்து புகார் அளிக்கலாம். ஏற்கனவே திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் தங்களது புகார்களை மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர், எண் 5, காமராஜர் சாலை, லேடி வெல்லிங்டன் மகளிர் கல்லூரி வளாகம், சென்னை 600005 என்ற முகவரிக்கு கடிதம் மூலமாகவோ, TNSCPWDcircuitcourt@gmail.com என்ற மின்னஞ்சல் வாயிலாகவோ ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு 9499933236 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என கூறியுள்ளார். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.